மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முன்னாள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் தமிழ்நாடு சட்டப்பேரவை அவைத் தலைவருமான பண்பாளர் பி.டி.ஆர். பழனிவேல் ராஜன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று அவரது திருவுருவச் சிலைக்கு மாண்புமிகு தகவல் தொழில் நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் மற்றும் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தளபதி உள்ளிட்ட கழக உடன்பிறப்புகள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.